புலமைப்பரிசில் பரீட்சை தொடர்பில் விசேட அறிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஐந்தாம் தர புலமைப்பரிசில் பரீட்சை நாளை நடைபெறவுள்ளது. இதுகுறித்து பொதுமக்களுக்கு அறிவுறுத்தும் வகையில் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் ஏ கே எஸ் இந்திகா குமாரி தலைமையில் இன்று காலை ஊடகவியலாளர் சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இதன்போது கருத்து வெளியிட்ட பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம், பரீட்சை காலை ஒன்பது முப்பது மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. எனினும் அனைத்து மாணவர்களும் காலை எட்டு முப்பது மணிக்குள் அந்தந்த பரீட்சை நிலையங்களுக்கு சமூகம் அளிக்க வேண்டும். மாணவர்கள் காலை ஒன்பது மணிக்குள் பரீட்சை மண்டபத்தில் அமர வேண்டும். இரண்டாம் பகுதி வினாத்தாள் முதலில் மாணவர்களுக்கு வழங்கப்படும். இரண்டாம் பகுதி வினாத்தாள் காலை ஒன்பது முப்பது மணிக்கு ஆரம்பமாகி பத்து நாற்பத்து ஐந்து மணிக்கு நிறைவடையும். அதன் பிறகு அரை மணி நேரம் இடைவேளை வழங்கப்படும். முதலாம் பகுதி வினாத்தாள் காலை பதினொன்று பதினைந்து மணிக்கு வழங்கப்படும். இந்த வினாத்தாள் ஒரு மணி நேரம் கொண்டதாகும். குறித்த வினாத்தாள் மதியம் பன்னிரண்டு பதினைந்து மணிக்கு நிறைவடையும். பரீட்சை இடம்பெறும் சந்தர்ப்பங்களின் போது ஏதேனும் அவசர நிலைகள் ஏற்பட்டால் ஒன்று ஒன்று ஏழு என்ற துரித இலக்கத்திற்கு அழைத்து முறைப்பாடு அளிக்கலாம். இதற்காக விசேட திட்டம் செயற்படுத்தப்பட்டுள்ளது.